அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, நண்பர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, ஸ்ரீதேவிகளே, சிறந்தவர்களே, நல்லவர்களே, பொறாமை, ஜெலஸ், ஹெர்சியாவ, இந்த பொறாம பயங்கரமான ஒரு நோய். அது மட்டுமல்ல, எங்களுடைய எல்லா அமல்களையும் எல்லா பெரிய நன்மைகளையும் அழிக்கக்கூடிய ஒரு செயல்தான் இந்த பொறாமை. வானலோகத்தில் முதலாவது செய்யப்பட்ட பாவம் பொறாமை. அது ஷைத்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது பொறாமை கொண்டார். அந்த பொறாமை ஷைத்தானை காஃபிராக கடைசி ஆக்கியது. அதே போன்று உலகத்திலும் முதலாவது செய்யப்பட்ட பாவம் பொறாமை. காபில் ஹாபில் மீது பொறாமை கொண்டு ஹாபிலை கொலை செய்தான். அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, உலகத்தில் நடக்கக்கூடிய அத்துணை கொலைகளுக்கும் காரணம் இந்த காபில் தான். அது மட்டுமல்ல, உலகத்தில் நடக்கக்கூடிய அத்துணை கொலைகளின் பாவத்தில் ஒரு பங்கு அது காபிலை வைத்து சேரும். காரணம் இந்த பொறாமையால் தான் உருவானது. அன்பார்ந்தவர்களே, இந்த பொறாமைக்குது மூணு வகை. மூணு வகை. ஒன்றாவது, எனக்கு கிடைச்சது யாருக்குமே கிடைக்கக்கூடாது, இது முதலாவது வகை. ரெண்டாவது வகை, எனக்கு கிடைக்காதது யாருக்குமே கிடைக்கக்கூடாது. எனக்கு கிடைக்காதது யாருக்குமே கிடைக்கக்கூடாது. மூணாவது வகை, மற்றவர்களுக்கு கிடைத்த பாக்கியம் அவங்களை விட்டும் இல்லாமல் போகணும். அந்த பதவி ஆயிக்கலாம், பணம் ஆயிக்கலாம், எதுவாக இருக்கலாம், அது எல்லாம் இல்லாமல் போக வேண்டும் என்று பொறாமை கொள்வது. அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல் ஹஸது யஅகுலுல் ஹஸனாத் கமா தஅகுலுன் நாரல் ஹதப். எப்படி நெருப்பு விறகு எரிக்குமோ, ගින්දර දරය නැති කරලා දානවදෝ, இதே போன்று எங்களுடைய எல்லா அமல்களையும் எல்லா நன்மைகளையும் இந்த பொறாமை எரிச்சு சாம்பலாக்கி போட்டுடும். எப்படி பெரிய பெரிய விறகுகளை நெருப்பு லேசாக எரிக்குமோ, அதே போன்று எங்களுடைய பெரிய பெரிய நன்மைகளையே இந்த பொறாமை, ஜெலஸ் அப்படியே அழிச்சு போட்டுடும். அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் மீதோ பணத்து மீதோ பதவி மீதோ நாங்கள் பொறாமை கொண்டோமெண்டா எங்களோட அமல்கள் அப்படியே அழிஞ்சு போயிடும். நாங்கள் நரகத்துக்கு போகிறதுக்கு இந்த பொறாமை மட்டும் போதும், அது லேசாக எங்களை நரகத்துக்கு இட்டு செல்லும். அதனால் அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, பொறாமை விட்டும் பாதுகாத்து கொள்ளுங்கள். ஷைத்தானு கட்டுப்படவானாம். அல்லாஹ் ரஹ்மத்து செய்வான், உயர்ந்த ஜன்னத்தும் உங்களுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ்.